ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நம்ம நாட்டுக்கோழி வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதை வாங்கிட்டு வந்து நல்லா வாட்டியாச்சு. அதை நல்லா இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். அந்த ஸ்கின்னை ஃபுல்லாக எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி அவங்க மஞ்சப்பொடி போட்டு தான் வாட்டினாங்க. கட் பண்ணிவிட்டு அப்படியே கொடுத்துருக்காங்க. நானும் கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இந்த ஸ்கின்னை ஃபுல்லாக அந்த கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்க, அதோடு நான் சமைச்சாலும் பரவாயில்ல, நான் அதை மேக்ஸிமம் எடுத்துருவேன். ஸ்கின்னை ஃபுல்லாக உரித்து எடுத்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழியில் வந்து எலும்பு தான் நிறையா இருக்கும், நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி கிரேவியாக வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சாதம் வச்சு அதுக்கு கிரேவி வச்சாச்சு, எக்கு வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி லன்ச். நீங்களும் உங்கள் லன்ச் என்ன சாப்பிட்டீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க.